வளர்ந்து வந்த நடிகர்னு மறைமுகமாக பேசுறீங்க, கமலஹாசன் வெளிப்படையாக சொல்லு. அதே மாதிரி இந்த வேல்பாரியில யார் யார் நடிக்க போறாங்கன்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வந்து ஆடியன்ஸ்ட கிரியேட் ஆயிருக்கு. இப்போ இந்த இடத்துல ரஜினி மேடை ஏறி சில விஷயங்கள் பேசுறாரு. அந்த
சினிமா விமர்சகர், ஆஸ்கார் மூவிஸ் தயாரிப்பாளர் பாலாஜி பிரபு சார் நம்மளோட இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள், அவர் வந்து ஆடியோ லான்ச்சில் பேசினாலும் வந்து பார்த்தீங்கன்னா அதுதான் டாப்பிக்கு. எப்பவுமே வந்து அவர் அதிகமாக பேசாமல் இருக்கிறதுக்கு காரணமே இதுதான். அன்றைக்கி பேசினாருன்னா ஃபுல்லாக சென்சேஷனாக போயிடும். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த டிபேட்டாகவே எடுத்துருவாங்க. அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா விகடன் குழுமம் நடத்திய அந்த ப்ரோக்ராமுக்கு வந்து பேசுனது வந்து பார்த்தீங்கன்னா அந்த காக்கா கழுகு கதை மாதிரி அது எங்கேயோ போய் முடிஞ்சிச்சு சார். அது இன்னைக்கு ஃபுல்லாக அதான் டிபேட்டாக போயிட்டு இருக்கு பயங்கரமாக.
இல்லை இல்லை நேற்றுக்கு மாலை வந்து அந்த விழா நடந்துச்சு. சு வெங்கடேசன் எழுத்தாளர், அவர் வந்து எம்பியாவும் இருக்கார். அவர் வந்து வேல்பாரின்னு ஒரு நாவல் ஒன்று எழுதியிருக்காரு. அந்த நாவல் பார்த்திங்கன்னா டிஜிட்டல் அப்புறம் புத்தக வடிவில் எல்லாம் சேர்த்து ஒரு லட்சம் பிரதிகள் விற்றுருக்கு. அந்த ஒரு லட்சம் பிரதிகள் இன்னைக்கு ஒரு புத்தகம், ஒரு நாவல் இந்த காலத்தில் விற்கிதுன்னா அது பெரிய விஷயம். சு வெங்கடேசனை பொறுத்த வரைக்கும் எப்படி சொல்கிறது, நல்ல திறமையான நல்ல பண்பட்ட கருத்துக்களை சொல்லக்கூடிய ஒரு அருமையான எழுத்தாளர். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய நாவல்களை வந்து சு வெங்கடேசன் எழுதியிருக்காரு. இப்போ இதுக்கு வந்து ஒரு விழா, அது விகடன் தான் வந்து அந்த விழாவை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஏன்னா அது விகடன் பப்ளிகேஷன்ஸ் அந்த நாவல். ஸோ அந்த வி விழாவுக்கு சு வெங்கடேசன் வந்து ரஜினியை க கூப்பிட்டுருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, சார் இந்த விழாவில் வந்து நீங்கள் கலந்துக்கிட்டு சிறப்பிச்சா எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கும், நீங்கள் வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ ரஜினி சொல்லியிருக்காரு, வெங்கடேஷ் நான் அந்த நாவலே படிக்கலையே, நீங்கள் கொடுத்தீங்க எனக்கு அந்த புக்கை. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சு வெங்கடேசன் ரஜினி சந்திக்கும் போது இந்த நாவலை வந்து ரஜினி கொடுத்துருக்காரு, வேல்பாரி நாவலை முழுசாக நான் படிக்கலையே, ஒரு இருபத்தஞ்சி சதவீதம் தான் படிச்சிருப்பேன், வந்து என்ன பேசுறதுன்னு தெரியலையே அப்படின்னா, இல்லை சார் நீங்கள் புத்தகத்தை பற்றி கூட ஒன்றும் பேச வேணாம், நீங்கள் வந்து சிறப்பிச்சாவே எனக்கு பெருசாக இருக்கும் சார், ரொம்ப பெருமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ ரஜினி சார் சொல்லியிருக்காரு, நான் வைசாக்கில் ஷூட்டிங்கில் இருக்கேன், கண்டிப்பாக வந்து தான் ஆகணுமா அப்படின்னு கேட்டிருக்காரு. சார் நீங்கள் வந்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், நீங்கள் வரலேனாலும் என்றைக்குமே அதே அன்பு பாசம் உங்கள் மேலே எங்களுக்கு இருக்கும், நீங்கள் வந்தால் மிகச்சிறப்பு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரஜினி சார் சொல்லியிருக்காரு, இல்லை இல்லை நீங்கள் இவ்வளோ தூரம் வந்து விரும்பி கூப்பிட்றீங்க, நான் கண்டிப்பாக வரேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நேற்றுக்கு வந்து இந்த வேல்பாரி அந்த அந்த புத்தகம் ஒரு லட்சம் பிரதிபித்த விழாக்கு வந்து வெற்றி விழாக்கு வந்து ரஜினிகாந்த் வந்திருக்காரு. அது அதே இடத்துல பார்த்தீங்கன்னா சங்கர் வந்திருக்காரு. ஏன்னா சங்கர் வந்து வேல்பாரியை வந்து படமாக்கிறதுக்காண்டி அந்த நாவலை வந்து கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே கொடுத்து அவர் வாங்கி வச்சிருக்காரு. அதுக்கான வேலைகள்லாம் நடந்துட்டு இருக்கு. வேறு பிரபலமான பெரிய நடிகர்கள்லாம் அதில் நடிக்க போகிறாங்க. பெரிய பெரிய கதாபாத்திரங்கள், எப்படி பொன்னியின் செல்வனில் இந்த கேரக்டரில் யார் நடிக்க போகிறாங்க, இந்த கேரக்டரில் யார் நடிக்க போகிறாங்கன்னு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருந்துச்சோ, அதே மாதிரி இந்த வேல்பாரியில் யார் யார் நடிக்க போகிறாங்கன்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வந்து ஆடியன்ஸ்கிட்ட கிரியேட் ஆயிருக்கு. இப்போ இந்த இடத்துல ரஜினி மேடை ஏறி சில விஷயங்கள் பேசுகிறாரு. அந்த பேசுறது வந்து பெருசாக வைரல் ஆயிடுச்சுன்னு சொல்ல முடியாது. ஆனால் பார்த்தீங்கன்னா எல்லாருமே அதை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. காரணம் என்னன்னா, ரஜினி வந்து வந்தோடனே சில விஷயங்கள் சொல்கிறாரு. விகடன் வந்து அதாவது வந்து காமெடியாக அட்டாக் பண்றாரு. என்ன சொல்றாருன்னா, விகடன் குரூப் இருக்காங்களே, நூறு வருஷத்துக்கு மேலே இருக்காங்க, அவங்க வந்து பல நேர நேரங்கத்தில் வந்து விகடன், ஜூனியர் விகடன், விகடன் போஸ்ட், இப்படி பல பத்திரிகை பல வடிவத்தில் பத்திரிகைகளை வச்சு என்னை வந்து அட்டாக் பண்ணி ஒரு காலத்தில் வந்து பேசியிருக்காங்க, எழுதியிருக்காங்க அப்படிங்கிறது வந்து கிளி கிளின்னு கிழிச்சிருக்காங்க அப்படிங்கிறது வந்து நகைச்சுவையாக வந்து ரஜினி சொல்றாரு.
கிழி கிழின்னு கிழிச்சிருக்காங்க நம்மள. ஓனர் கூட சிரிச்சாரு அங்கிருந்து அவர் போயிட்டு
ஆமாம், எல்லா ஓனர் கூட அதை பார்த்து சிரிச்சாரு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து விகடன் குழுமம் வந்து பத்திரிகை துறையை விட்டு இன்வெஸ்ட் பண்ணியிருந்தா இன்னும் எத்தனையோ கோடி சம்பாரிச்சிடலாம். ஆனால் பத்திரிகை துறையில் வந்து ஒரு நிலையான இடத்த பிடிச்சிருக்காங்க. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நெறியோடு பண்போடு வந்து பத்திரிகை நடத்திட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு பாராட்டையும் தெரிவிச்சிருந்தாரு. அப்போ என்ன சொல்ல ஆரம்பிக்கிறாருன்னா அப்படின்னா, இதுக்கு முன்னாடி ஒரு விழாக்கு போயிருந்தேன், ஏவா வேலு வந்து ஒரு புத்தகம் எழுதியிருந்தார். அந்த புத்தக வேலு விளையாட்டு விழா வெளியீட்டு விழாக்கு என்னை கூப்பிட்டு இருந்தாங்க, நான் போயிருந்தேன். அந்த புத்தக வெளியீட்டு விழாவில் வந்து அதாவது சீனியர், அதாவது மூத்த மாணவர்கள் வந்து பாஸ் ஆகிட்டா கூட அந்த கிளாஸ் விட்டு போக மாட்டாங்க, அந்த கிளாஸ்லேயே தான் இருப்பேன்னு அடம் பிடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்ணிலேயே விரல விட்டு ஆட்டினவர், கலைஞர் கண்ணிலேயே விரல விட்டு ஆட்டினவர் அப்படின்னு சொல்லிட்டு துரைமுருகனை பற்றி சொல்லியிருப்பாரு. துரைமுருகனை பற்றி சொன்னது வந்து பெரிய சர்ச்சையாச்சு. அதாவது வந்து அதாவது வந்து பல வருடங்களாக அந்த கட்சியை விட்டு போகமாட்டாரா போகமாட்டாரு அப்படின்ற பொருளை ரஜினி பேசுறாரு அப்படின்னு சொல்லி ஒரு சர்ச்சையாகி போச்சு. அந்த இடத்துல துரைமுருகன் கூட ரஜினிக்கு சில பதிலடியெல்லாம் கொடுத்துருந்தாரு. அதாவது வந்து வயசெல்லாம் ஆயிடுச்சு, இன்னமும் நீங்கள் நடிக்கும் போது நான் வந்து அரசியலில் இருக்கக்கூடாதா, அமைச்சராக இருக்கக்கூடாது மாதிரி ஒரு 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 பேச்சு ஒன்று இருந்துச்சு. அப்புறம் இந்த ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா அது நகைச்சுவையாகவும் நண்பர்கள் ரொம்ப காமெடியாகவும் எடுத்துக்கிட்டாங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா அது பெரிய பேச்சு ஆயிடுச்சு. அந்த இடத்துல இந்த மூத்த மாணவர்கள், இந்த ரொம்ப மூத்த அரசியல்வாதிகள் இவங்க தான் வந்து தூணாக இருப்பாங்க அப்படின்லாம் நான் பேசணும்னு நினச்சிட்டு வந்தேன். காமெடியாக எல்லாரும் கைதட்டி சிரிச்சோன்னா நான் என்ன பண்ணிட்டேன், இதை வந்து பாதியை விட்டுட்டேன், பேசாமல் மறந்துட்டேன்.
பாதி மறந்துட்டாரு,
விட்டுட்டு இதை மட்டும் பேசிட்டே பெரிய பிரச்சனையாகி போச்சு, வைரல் பண்ணிட்டாங்க.
வைரல் பண்ணிட்டாங்க பயங்கரமா அதை.
இப்போ வந்து நான் வந்து கார்ல இருந்து கிளம்பும்போதே, மிஸ்டர் ரஜினி நீ வந்து கவனமாக இருக்கணும். அதாவது வந்து எல்லாரும் எல்லா நிலையும் எல்லா மேடையிலையும் நீ பேசும்போது எதிர்ப்பா எதிரில் இருக்கிற ஆடியன்ஸ் வந்து உன்னுடைய ரசிகர்களாக மட்டும் இருக்க மாட்டாங்க. அதனால் நீ பேச்ச கரோடா ரஜினி, கரெக்டாக பேசு அப்படின்னு சொல்லிட்டு ப்ரிப்பேராக தான் நான் வந்திருக்கேன். அதனால் வந்து நான் வந்து எப்படி சொல்கிறது, பல விஷயங்கள் வந்து இது இந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலையில் நான் பல விழாக்களுக்கு வந்து என்னை அழைக்கிறாங்க. சார் ஒரு அஞ்சு நிமிஷம் வந்துட்டு போங்க, அஞ்சு நிமிஷம் வந்துட்டு போங்கன்னாங்க. எல்லாருமே என்னோட நண்பர்கள். கிட்டத்தட்ட ஐம்பது வருஷத்துக்கு மேலே இந்த திரைத்துறையில் இருக்கேன். இதுக்கு பார்க்குறவங்களாம் என்னோட ஃப்ரெண்ட்ஸாக தான் இருக்காங்க. நான் வந்து ஒரு விழாக்கு போனேன்னா இன்னொரு விழாக்கு போகாம விட்டேன்னா தப்பாக நினச்சிப்பாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் தான் சொல்லி கூப்பிடுவாங்க. அங்கே ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஆயிடுது. இதை தவிர்க்க முடியாதனால நான் பல விழாக்களுக்கு வந்து போகிறதில்ல. அதையும் மீறி சு வெங்கடேசன் கூப்பிட்டதுனால நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விழாக்கு வந்திருக்கேன். இந்த இந்த எப்படி சொல்றது, இந்த வேல்பாரி படம் வெற்றி அடையணும் அப்படியெல்லாம் பேசியிருக்காரு. சிறப்பாக அந்த மேடை வந்து அமைஞ்சிருக்கு.
இப்போ அதே மாதிரி வந்து ரஜினி அவர்கள் வந்து இந்த மாதிரியான விழாக்களுக்கு தவிர்க்கிறதுக்கு காரணம் என்னன்னா, மனசுல இருக்கிற சில விஷயங்களை அவர் பேசிடுறாரு. அதனால பல பிரச்சனைகள்லாம் நடந்தது. எக்ஸாம்பிளுக்கு வந்து வீரப்பனே இருக்காரு, இது அந்த பாஷா படத்துடைய தயாரிப்பாளர். இவர் பேசுனதுனால வீட்டுக்கு போகிறதுக்குள்ள ஒரு பதவியே காலி ஆயிடுச்சுன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் உண்மை தானே சார்? ஆக்சுவலாக
இல்லை இல்லை உண்மைதான். அதாவது வந்து ஒரு ஒரு ம- ஜெயலலிதா அம்மையார் பற்றின சில விமர்சனங்களை வந்து அன்னைக்கு தொண்ணூற்றி ஆறுன்னு நினைக்கிறேன். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ரஜினி ஏதோ ஒரு பட விழாவில் போய் ஒரு ஆடியோ விழாவில் போய் என்னமோ ஒன்று பேச போய், அதாவது வந்து சக்ஸஸ் மீட்டில் பேச போய், அதாவது வந்து ஜெயலலிதா அம்மையார் வந்து வீரப்பனை கூப்பிட்டு அவர் எப்படி இப்படி பேசிட்டாரு, நீங்கள் எப்படி அந்த மேடையிலேருந்து பார்த்துட்டு இருந்தீங்க அப்படி இப்படின்னு கேட்டிருக்காங்க.
சக்சஸ் மீட்ல பேசிட்டாரு.
இதனால் என்ன ஆகி போச்சு, அவர் மினிஸ்டர் இருந்தார், மினிஸ்டர் போஸ்ட்டே வந்து கேன்சல் பண்ணி அவங்க வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. ரஜினி வந்து இதை கேள்விப்பட்டு ஐயோ நம்ம ஏதோ ஒன்று பேச போய் அது வந்து இந்த அளவுக்கு இம்பேக்ட் கொடுத்து வந்து வீரப்பன் ஐயா வந்து மினிஸ்டர் போஸ்டே காலி பண்ணிட்டாங்களே அப்படின்னு வருத்தப்பட்டு அவருக்கு ஃபோன் பண்ணி பேசியிருக்காரு. அவர் வீரப்பனுக்கு அவர் என்ன சொல்லியிருக்காரு, இதெல்லாம் சகஜம், நான் இதெல்லாம் நிறைய பார்த்துட்டேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க ரஜினி, நீங்கள் ஆஸ் it is இருங்க, கூலாக இருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இருந்தாலும் ரஜினி ரஜினியை பத்து பொறுத்த வரைக்கும் என்னென்னா, அவரால் யாருக்காவது பிரச்சனை வந்துச்சுன்னா அதையே நினச்சிட்டே இருப்பார், தொடர்ந்து அதையே நினச்சிட்டு இருப்பார். அதனால் அந்த நேரத்தில் அவரோட மனசு புண்பட்டு இருந்துச்சு. இப்போ இன்னொரு விஷயம், அதாவது வந்து நீங்கள் நிறையா நேரங்களில் கவனித்து பார்த்தீங்கன்னா ரஜினி பெருசாக இன்டர்வியூ கொடுக்கறது இல்லை, பெருசாக பார்த்தீங்கன்னா ஒரு பப்ளிக்கில் டக்குன்னு போகும்போது ஒரு பைட்ஸ் எடுக்க போனால் கூட ப்ரெஸ் வந்து நிறுத்தி கேள்வி கேட்டால் கூட ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் பே பேசிட்டு கட கட கடன்னு கடந்து போயிடுவார். All the best, good, okay okay, good good, very good, super, best best அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவார். காரணம் என்னன்னா, அவர் வந்து ஏன் அப்படி போறார் அப்படின்னா, அவர் நின்று ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே பேசினான்னு வச்சுக்கோங்க, எல்லா உண்மையும் போட்டு உடைச்சிருவார், மனசுல இருக்கிறதெல்லாம் போட்டு படபடன்னு உடச்சு விட்டுருவாரு.
மனசுல இருக்கிற
அது பெரிய சர்ச்சையாக மாறிடும். இது மாதிரி வந்து பல நேரங்களில் பல சர்ச்சைகள் வந்து ரஜினிக்கு வந்திருக்கு. இது இது வந்து ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை படத்தில் ஒரு காட்சி இருக்கும். அது என்ன அப்படின்னா, வினு சக்கரவர்த்தி அவர் வந்து ரஜினியோடைய வீட்டை வந்து அப ஆக்கிரமிக்கிறதுக்காண்டி போவார்.
ஆக்கிரமிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவோம்,
அந்த நேரத்தில் ரஜினி வந்து அவரோட மாடெல்லாம் கொண்டு போய் வினு சக்கரவர்த்தி வீட்டெல்லாம் கட்டுவார். ஜாக்கிரதையாக இருங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு எச்சரிக்கையான ஒரு டைலாக்லாம் பேசுவார். அது எதை வச்சு பேசினார் அப்படின்னா, ராகவேந்திரா கல்யாண மண்டபம் இருக்குல்ல, அந்த மண்டபத்துக்கு ஒரு சின்ன பிரச்சனை வந்துச்சு. அந்த பிரச்சனை வந்தபோது அந்த நேரத்தில் எம்ஜிஆர் சீஃப் மினிஸ்டர் இருந்தார், அவர் வந்து திருநாவுக்கரசு அமைச்சராக இருந்தார். அவரை கூப்பிட்டு சரி பண்ணி கொடுங்கன்னு சரி பண்ணி கொடுத்துட்டாங்க. இருந்தாலும் அந்த கோபம், அதாவது வந்து நம்ம ஒரு இடத்த வாங்கியிருக்கோம், தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணுறாங்களே அந்த கோபத்தை வந்து இங்கே வந்து படத்தில் வந்து காட்சி அமைச்சார். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாபா படம் வந்தப்ப ஒரு ஒரு அரசியல் பிரமுகர் அவருடைய த ஒரு கட்சி, அந்த கட்சியோட சில பிரச்சனைகள்னால சில விஷயங்கள்லாம் நடந்துச்சு. இந்த மாதிரி அந்த கோபமான ஒரு கருத்துக்களை வந்து சொல்லிட்டு இருந்தார் ரஜினி பல வருடங்களுக்கு முன்னாடி. மனசுல பட்டதை ஆ சீனாவே வச்சிருவாரு, ப வெளியிலையும் சொல்லிடுவார்.
சீனாவே வச்சிருவாரு.
அதை வந்து இன்னைக்கு வந்து அவர் வந்து வயது க மூப்பு காரணமாக அது வேண்டாம் அப்படின்னு வந்து அவர் நினைக்க ஆரம்பிச்சிட்டாரு. அது மெச்சூரிட்டி தான் அது காரணம். இந்த இடத்துல இன்னொரு விஷயம் நம்ம சொல்லலாம். அது என்ன அப்படின்னா, அஜித்துக்கு பெரிய லெவலில் வந்து அறிவுரை கூறினதும் ரஜினி தான். அஜித் வந்து ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா மனசில் பட்டதெல்லாம் பேசிடுவார். ஒரு முதல்வர் க கலைஞர் ஐயா கலந்துக்கிட்ட விழாலே பார்த்தீங்கன்னா நடிகர்களை மிரட்டி கூப்பிட்டு வராங்கன்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துட்டாரு. இது அப்போ ரஜினி தான் வந்து அஜித்தை கூப்பிட்டு போய் கலைஞர் ஐயாட்ட வந்து மன்னிப்பு கேட்க வச்சு காம்ப்ரமைஸ் பண்ணார். இதெல்லாம் வந்து நடந்தது. அது அதுக்கப்புறம் அஜித் வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி எப்படி ஆரம்ப காலத்தில் மனசில் பட்டதை பேசுவாரோ அதே மாதிரி அஜித்தும் பேசிகிட்டு இருந்தார். அப்போ ரஜினி ஒரு வாட்டி அஜித்தை கூப்பிட்டு, அஜித் வந்து இப்படி பண்ணாதீங்க, அதாவது வந்து நீங்கள் வந்து மனசில் பட்டது எல்லாமே பட்டு பட்டுன்னு பேசுனீங்கன்னா நீங்கள் ஒரு பிரபல நடிகராக இன்றைக்கி மாறிட்டு வரீங்க, பிரபல நடிகராக ஆயிட்டீங்க. அப்படி இருக்கும்போது உங்களை வந்து பெரிய லெவலில் வந்து சர்ச்சையை உள்ள சர்ச்சைக்குள்ளாக்கி பிரச்சனை ஆக்கிடுவாங்க.
வேண்டாம், நீங்கள் வந்து பேச்சை குறைச்சிங்க. நான் கூட அப்படி தான் இருந்தேன் ஒரு காலத்தில், பேச்சை குறைச்சிட்டு இப்போ வந்து இருக்கேன். அது மாதிரி நீங்களும் குறைச்சிக்கணும் அறிவுரை கொடுத்ததெல்லாம் ரஜினி தான். அதே மாதிரி நீங்கள் ஒரு பெரிய வெற்றி கொடுக்கணும், உங்களை வந்து எல்லாரும் திரும்பி பார்க்கணும், நீங்கள் பில்லா படத்தை வாங்கி ரீமேக்கில் நடிங்கன்னு சொன்னது அதுவும் ரஜினி தான். ஸோ இந்த மாதிரி வந்து அதாவது இவர் இன்னொரு நடிகர், அவர் நமக்கு போட்டியாக வந்துடுவார், அவர் பெரிய லெவலில் வந்துடுவார் அப்படிலாம் நினைக்க மாட்டார். மற்றவங்களும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு மனிதர் தான் ரஜினிகாந்த். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மேடைகள்லையுமே பாருங்களேன், கொஞ்ச நேரம் வந்து தொடர்ந்து பேசினாலும் வச்சுக்கோங்களேன், லூஸ்டாக கூட்டுவார், மனசில் பட்டதை சொல்லிடுவார். அதனால் வந்து இப்போ பயந்துக்கிட்டே தான் மேடைகளில் பேசுகிறாரு. இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ coolie audio launch இப்போ வரப்போகுது, என்ன பேச போகிறாங்க, என்ன பேச போகிறாரு, என்ன பேச போகிறாருன்னு இப்போவே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
அதே தான் எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. என்ன பேச போறாரோ?
அந்த அளவுக்கு வந்து ரஜினி சார் வந்து மனசில் பட்டதை பேசக்கூடிய ஒரு வெள்ளந்தியான மனிதர்.
ஏன்னா நான் எதுக்காக இதை கேட்குறேன் அப்படின்னா, ஜெயிலரில் வந்து அந்த காக்கா கழுதுக்கு அதை சொன்னார் பாருங்க, அது பயங்கரமாக வைரலாகி எங்கே பார்த்தாலும் அதை பற்றி தான் பேச்சு வந்துக்கிட்டே இருந்தது.
ஆமாம்
அதுக்கப்புறமா ரஜினி வந்து அர்த்தம் வாய்ந்த ராஜான்னு சொன்னது வந்து அது இன்னும் பயங்கரமாக போயிடுச்சு.
ஆமாம்.
சொன்ன மாதிரியே ஜெயிலரும் அடித்து எங்கேயோ நவுத்திருச்சு ஆக்சுவலாக. ஸோ அதனால தான் நான் கேட்குறேன், இவர் அதனால தான் தவிர்த்துட்டே வராரா? அப்படியே மனசில் இருக்கிறது எதை பற்றியும் யோசிக்கிறது கிடையாது, யாரையும் பார்க்கறது கிடையாது. இன்றைக்கும் அப்படி தானே இருக்கார் சார். அவர் நேற்று பேசும்போது கூட பழைய ரஜினி சார் மாதிரி தான் இருக்குது அந்த குரல், அந்த கம்பீரம், அது மாறவே இல்லையே.
நான் அங்கே ஒரு விஷயம் சொல்லியிருந்தார். அதாவது வந்து இந்த இதை விட்டுட்டோம் நம்ம. அதாவது அந்த இந்த இந்த மேடை, இந்த இந்த புத்தக வெளியீட்டு மேடைக்கு நியாயமாக பார்த்தீங்கன்னா நடிகர் சிவகுமாரை நீங்கள் கூப்பிட்டுருக்கணும். அவர் தான் பார்த்தீங்கன்னா மகாபாரத மகாபாரத்தை கரைச்சி குடிச்சு கிட்டத்தட்ட ஆறு மணி நேரம் மேடையில் நின்று அப்படியே எதையுமே மறக்காமல் பேசுகிறாரு. அப்படி ஒரு ஞாபக சக்தி இந்த வயசில் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருந்தார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதே என்னுடைய நண்பர் கமலஹாசன், அவர் பயங்கரமான ஒரு இன்டெலிஜென்ட்டு அறிவு ஜீவி.
அறிவுஜீவி.
அவரை வந்து நீங்கள் இந்த விழாக்கு கூப்பிட்டுருக்கலாம். அவங்களையெல்லாம் கூப்பிடாம நான் வந்து ஒரு எழுபத்தஞ்சு வயசில் ஒரு ஸ்லோ மோஷனில் ஒரு கூலிங் கிளாஸை போட்டுட்டு ஒரு கண்ணாடியை போட்டுட்டு நான் வாட்டு நடந்து போயிட்டுருக்கேன், என்னை கூப்பிட்டீங்களப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
இது யாரையும் கலாய்க்கிற மாதிரியே இல்லை இல்லை சார். இது ஆக்சுவலாக ஆக்சுவலாக வந்து பொது
இல்லை இல்லை கலாய் அதாவது என்னன்னா ஆரம்பத்தில் ரஜினி வந்த போது ஸ்டைலிலே வந்து ஜெயிச்சிடறாரு, சிகரெட் தூக்கி போடுறாரு, அப்படி முடியை கோதி விடுறாரு அப்படிங்கிறாரு, கூலிங் கிளாஸ் அப்படி போடுறாரு, இதே பண்ணி வந்து சக்ஸஸ் பண்ணுறாரு, இதே பண்ணி வந்து சூப்பர் ஸ்டார் ஆகிட்டாரு, இதே பண்ணி வந்து கிளாப் வாங்குறாரு அப்படின்ற விமர்சனங்கள்லாம் இருந்துச்சு.
அடிச்சிருவார்.
புரியுதா உங்களுக்கு? அதனால் அதனால் அதை அதை வந்து மைண்டில் வச்சு தான் அப்படி பேசியிருக்காரு. இப்போ
ஏன்னா நான் அந்த நேரத்தில் ஒரு வளர்ந்து வந்து ஒரு நடிகர் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாரா, நான் வந்து காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் பல கெட்டப்லாம் போட்டு உழைச்சி ச என்னென்னமோ பண்ணி பார்க்குறேன், தேட்டரில் இவங்களை வர வைக்கிறதுக்குள்ளே எனக்கு உயிரே போகுது. ஆனால் இந்த ரஜினி அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னமோ அப்படி இப்படின்லாம் பண்ணுறாரு, ஆனால் மொத்த கூட்டமும் அந்த பக்கம் தானே போகுது, என்னோட உழைப்பெல்லாம் என்ன ஆச்சுன்னே தெரியல அப்படின்னு புலம்புனதா அப்போது ஒரு பத்திரிகையில் பயங்கர பரபரப்பாக எழுதியிருந்தாங்க சார்.
ஏன் வளர்ந்து வந்த நடிகர்னு மறைமுகமாக பேசுறீங்க?
<laughs>
கமலஹாசன் வெளிப்படையாக சொல்லுங்க.
இல்லை சொல்கிறேன் சார், நான் ஆக்சுவலாக அப்போ பேசப்பட்டது எனக்கு அது ஃபுல்லாகவே தெரியல, இந்த மாதிரி சொன்னாங்க அப்படின்ற மாதிரி.
அதாவது கமல் எப்படின்னா, கமலுக்கும் ரஜினிக்கும் நல்ல நட்பு இருக்கு, நல்ல நண்பர்கள். கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டா ரெண்டு பேருமே வந்து நல்ல நண்பர்களாக இருந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வந்து போட்டி நடிகர்கள் ரெண்டு பேருமே வந்து ரொம்ப நண்பர்களாக இருக்கிறதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். இப்போ சிவாஜியும் எம்ஜிஆரும் பெரிய நண்பர்களாக இருந்தாங்கன்னா அப்படி அமையலை. அதுக்கப்புறம் இப்போ அஜித்தும் விஜயும் பெரிய நண்பர்களாக இருந்தாங்கன்னா அப்படி அமையலை. இப்போ தனுஷும் சிம்புவும் பெரிய நண்பர்களாக இருந்தாங்கன்னா அப்படி அமையலை. ஆனால் ரஜினியும் கமலும் பார்த்தீங்கன்னா பெரிய நண்பர்களாக இன்னைக்கு வரைக்கும் இருக்காங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம். அப்படி இருக்கும்போது கமலுக்கு ஒரு ஆதங்கம், அது என்ன அப்படின்னா, நம்ம எவ்வளவோ கஷ்டப்படுறோம், என்னென்னமோ பண்ணுறோம், அவை சண்முகிங்கிறோம், அபூர்வ சகோதரங்களும் தசாவதாரங்கிறோம், என்னென்னமோ குருதி புனல்லாம் பார்த்தீங்கன்னா கமல் நடிக்காத நடிப்பா என்னென்னமோ, அதாவது வந்து விஸ்வரூபம் என்னென்னமோ பண்ணுறோம்.
தசாவதாரம்
ஆனால் நமக்கு வந்து இவ்வளோ பெரிய உச்சமும் உயரமும் கிடைக்க மாட்டேங்குது, ஒன்றுமே இல்லை, ஸ்டைலை வச்சே ரஜினி வந்து எல்லாரையும் தட்டி தூக்கிடுறாரே அப்படிங்கிற ஒரு வருத்தங்களை வந்து அந்த காலத்தில் பதிவு பண்ணியிருக்கார். சில சில பேர் சில பேர்ட்ட அது உண்மைதான். ஆனால் பார்த்தீங்கன்னா காலம் கடந்து கடந்து போங்க போகும்போது கமலுக்கும் அந்த ரியாலிட்டி வந்து புரியுது. ரஜினி ஏதோ ஒரு மாசு, ஏதோ ஒரு அதிசய பிறவி, மக்கள் வந்து அவர் ஒன்றுமே இல்லைன்னா கூட அவர் சும்மா சும்மா வந்து நின்னாலே ரசிப்பாங்க போல, அந்த அளவுக்கு வந்து ஒரு பெரிய ஆள் அப்படின்றது வந்து கமலை புரிஞ்சுக்கிட்டாரு.
மனசில் பதிஞ்சிச்சு
அது அதுக்கேற்ற மாதிரி கமலை நம்ம வந்து எந்த விதத்துலையுமே குறை சொல்ல முடியாது. கமல் வந்து சரிக்கு சமமாக வந்து பிரமாதமாக நடிக்கக்கூடிய ஒரு நடிகர். சிவாஜிக்கு அப்புறம் இன்னைக்கு தமிழ் இண்டஸ்ட்ரியில வந்து கமல் தான். கமல் மாதிரியோட நடிப்பு, கமல் மாதிரி நடிப்பு வந்து யாராலுமே கொடுக்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான நடிப்பை இன்னைக்கு கொடுத்துட்டு இருக்காரு. தமிழ் ரசிகர்களுக்கு வந்து கமல் ஒரு பக்கம், ரஜினி ஒரு பக்கம், இன்னைக்கு வந்து ஐம்பது ஆண்டுகள் கடந்து ட்ரீட் கொடுத்துட்டு இருக்காங்க.
இப்போ. ஏன்னா இது நான் மேடையில் வந்து சிவகுமார் ஒரு தடவை வந்து சொன்னார், ஒரு மனுஷன் வந்து பார்த்தோன்னா சின்னதாக துணியை கட்டிக்கிட்டு உயிரை கொடுத்து இந்த பதினாறு வயதினிலேங்கிற படத்தில் அவ்வளோ உயிரை கொடுத்து நடிச்சுக்கிட்டு போயிட்டு இருந்தான். இது சிவகுமார் சொன்னார். இப்போ நான் ரசிகர்கள் வந்து நம்ம சொன்னதான் நினச்சிக்க போகிறாங்க, மேடையிலே சொல்லியிருக்கிறாரு. அவ்வளோ கஷ்டப்பட்டு உயிரை கொடுத்து அந்த மாதிரி நடித்து இந்த மாதிரி நடித்து அந்த வெயிலெல்லாம் பொழந்து, ஆனால் ரஜினி அப்படிங்கிற ஒரு ஆள்கிட்ட நாலே நாள் அஞ்சே நாள் தான் வச்சு ஷூட்டிங் எடுத்தாங்க. அந்த படத்தை ஓட்டி பார்த்ததுக்கு அப்புறமா எல்லாம் பற்ற வச்சுட்டே பரட்டாங்கிற அந்த ஸ்டைலான வசனம் மட்டுமே போகுது அப்படின்ற மாதிரி அவரே சொல்லியிருந்தார். சிவகுமாரே இதை வந்து மேடையில் சொல்லியிருந்தார்.
ஆமாம், இது வந்து அதாவது ரஜினிங்கிறவர் வந்து எப்படி சொல்றது, ஒரு அதிசய பிறவி தான்.
ஏன்னா அந்த ஒரு ஸ்டைலில் ஏதாவது ஒரு வசனம் பேசினா அதை ஃபுல்லாக சின்ன பசங்க பேசுறது, ஒரு தடவை சொன்னால் நூறு தடவை சொன்ன மாதிரி இந்த ரஜினி வசனங்கள்லாம் இப்போ வரைக்கும் போயிட்டு தானே சார் இருக்குது.
ஆமாம் ஆமாம், இன்னைக்கும் போயிட்டு தான் இருக்கு.
அதனால தான் இப்போ அதனால தான் நேற்று அந்த ரஜினி சார் அந்த மேடையில் பேசினார் பாருங்க. பேசினதை வந்து பார்க்கும்போதோ ரொம்ப நாள் மனசில் இருக்கிற ஆதங்கத்தை அந்த இடத்துல கொட்டி தீர்த்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் இதன் மூலமாக நம்ம என்ன நினச்சதாங்கன்னா, இந்த வீடியோ வந்த உடனே ஓகே ஆடியோ லான்ச்சுக்கு ட்ரெய்லர் கொடுத்துருக்காரு போல இருக்குது, இதுவே இப்படி இருக்கு, அப்போ ஆடியோ லான்ச்சில் ஒரு பெரிய ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குல்ல சார்?
<laughs> நிச்சயமா நிச்சயமா இருக்கு. அது என்னன்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆ ஓகே, நன்றி சார்.
நன்றி.